வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் இந்த அரசியல் சூழ்நிலையில் ஒரு சிறிய சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. அதாவது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, சிங்கப்பூருடைய எதிர்க்கட்சி ஒர்க்கர்ஸ் பார்ட்டின்னு பேர். அவங்க தான் பிரதான எதிர்க்கட்சி. அதற்கான தலைவர் வந்து பிரீத்தம் சிங் அப்படிங்கிறவர். பிரீத்தம் சிங் அவரை வந்து லீடர் ஆஃப் the opposition அப்படிங்கிற பொசிஷன்லேருந்து நீக்கிட்டாங்க ஆளுங்கட்சியை சேர்ந்து. அதை பிரதம மந்திரி திரு லாரன்ஸ் வாங் வந்து அவரை வந்து லீடர் ஆஃப் the opposition அப்படிங்கிற டைட்டில்லேருந்து நீ நீக்கிட்டார். இதுக்கு என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, அவர் வந்து அதாவது திரு பிரீத்தம் சிங் வந்து இந்த பார்லிமெண்ட் ப்ரிவிலேஜ் கமிட்டியில் வந்து இவர் பொய் சொல்லிட்டாரு அப்படின்னு. பொய் சொன்னதுனால இவருக்கு வந்து கோர்ட்லேயும் கன்விக்ஷன் ஆயிடுச்சு. இந்த பிப்ரவரி மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இவரை வந்து கன்விக்ட் பண்ணிட்டாங்க, இவர் பொய் சொல்லியிருக்காரு அப்படின்னு. அதுக்கப்புறம் அது ஹையர் கோர்ட்டுக்கு அப்பீல் போனார். அதுலேயும் வந்து லோயர் கோர்ட் டெசிஷன் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்விக்ஷன் பண்ணிட்டாங்க. அவருக்கு ரெண்டு கவுன்சில் வந்து seven thousand seven thousand fine போட்டாங்க, பதினாலாயிரம் டாலர். ஆனால் இந்த கோர்ட்டில் பனிஷ்மெண்ட் ஃபைன் பண்ணதுனால மாத்திரம் அவர் வந்து அந்த எதிர்க்கட்சி அந்த எம்பி பதவியை அவர் இழக்க இழக்க வே வேண்டி வரலை. ஏன்னா அதுக்கு பத்தாயிரம் டாலர் அண்ட் அபவ் ஃபைன் இருந்தால் தான் அந்த எம்பி பதவி போயிடும். இவருக்கு ஏழாயிரம் டாலர் தான் ஃபைன் பண்ணாங்க. அதனால் எம்பியாக வந்து அவர் கண்டினியூ பண்ணார். இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் தான் பிரதம மந்திரி இவர் வந்து லீடர் ஆஃப் the opposition அப்படின்ட்டு ரெக்கக்னைஸ் பண்ணார். அதாவது இது வந்து அரசியல் சாசன சட்டப்படி அந்த மாதிரி தேவை எதுவும் கிடையாது. இருந்தாலும் பிரதமர் வந்து என்ன பண்ணார், சரி இவர் வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக வின் பண்ணிட்டு வராரு, அதனால இவரை வந்து எதிர்கட்சிக்கு தலைவராக நம்ம வந்து அஃபிஷியலாக ரெக்கக்னைஸ் பண்ணலான்னு பண்ணார். அதாவது இதுக்கு இந்த பொசிஷனுக்கு சில ப்ரிவிலேஜஸ் எல்லாம் உண்டு. இவருக்கு சம்பளமும் வந்து கிட்டத்தட்ட டபுள் ஆகும் நார்மல் எம்பியை விட. லீடர் ஆஃப் the ஆப்போசிஷனுங்கிறதுனால ஒரு முப்பத்தஞ்சாயிரம் டாலர் அந்த ரேஞ்சுக்கு போகும். அது தவிர மற்ற பெர்கிசிட்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து அவர் ஃபாரின் டூர் போகும்போது அரசு தரப்பில் அந்த மினிஸ்டர்ஸோட இவர் கூட அக்காம்பனி பண்ணிட்டு போகலாம், அந்த சலுகையும் உண்டு. அப்புறம் அந்த கான்ஃபிடென்ஷியல் இன்ஃபர்மேஷன் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து இவருக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன் உண்டு. அரசாங்கம் வந்து இவரையும் வந்து கான்ஃபிடென்ஷியலாக எடுத்துன்னு இவருக்கு வந்து அந்த சீக்ரெட் இன்ஃபர்மேஷனை சொல்லும். ஸோ இந்த மாதிரி சில சலுகைகள்லாம் இருக்குது. அதனால் இவரை வந்து எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டில் ரெக்கக்னைஸ் பண்ணாங்க. ஆனால் இவர் வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டில் மாட்டி அதில் வந்து தண்டனை வாங்கினதுனால இவர் வந்து is no longer eligible to be a leader of the opposition அப்படின்னு சொல்லிட்டு பிரதம மந்திரி அவரை வந்து அந்த லீடர் ஆஃப் the ஆப்போசிஷனுங்கிற அந்த டைட்டிலை வந்து எடுத்துட்டார். ஸோ நீங்கள் வேறு யாரையாவது லீடராக தே தேர்வு பண்ணிக்கங்கன்னு வேறு சொல்லிட்டாரு. ஆனால் அவங்க வந்து ஒர்க்கர்ஸ் பார்ட்டிக்குள்ளே மீட்டிங் போட்டு அவங்க இப்போதைக்கு நாங்கள் யாரையும் தேர்ந்தெடுக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க அவங்க.
அதாவது இந்த அரசாங்கத்தோட இந்த செயலுக்கு வந்து நிறைய பேர் வேறு வேறுமான கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது சப்போர்ட்டிங் கருத்தை விட்டுறலாம், இதை வந்து எதிர்க்கிறவங்க வந்து நிறைய கருத்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஜனநாயகத்தை வந்து நீங்கள் குரல் வலையை நெருக்கிறீங்க, இது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல், நீங்கள் வந்து எதிர்கட்சியை ஒழிக்க பார்க்குறீங்க. எல்லா நாட்டிலையும் ஒன்று தான். அதாவது எதிர்கட்சியும் வந்து ஆளுங்கட்சியை எதிரி கட்சியாக தான் பார்க்கும். அதாவது தான் என்ன தப்பு பண்ணாலும் தன்னை வந்து தண்டனை பண்ணக்கூடாது, தனக்கு வந்து சலுகை காட்டணும், ஒரு உயர்ந்த பெடஸ்டல்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. இது தவறு. இது அதாவது நீங்கள் எதாவது தப்பு பண்ணீங்கன்னா ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த குறிப்பிட்ட நபர் வந்து ஏதாவது தவறு பண்ணார்னா இல்லை சட்டவிரோதமான செயல் பண்ணார்னா அதுக்கான தண்டனை கண்டிப்பாக உண்டு. இங்கே வந்து சிங்கப்பூரில் அந்த மாதிரி எதிர்கட்சிக்காரங்க மாத்திரம் தண்டனை கொடுப்போம்லாம் கிடையாது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திரு எஸ் ஈஸ்வரன் ஒரு இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் இருந்தார். Is a P A P man, மினிஸ்டராகவும் இருந்தார். ஆனால் அவர் பாவம் அந்த ஒரு ஆங் செங் பெங் அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் மேன், பில்லியனர், அவர் மலேசியன், அவர் சிங்கப்பூர் பிஆர். அவர் வந்து ஏதோ ஒரு கேஸில் மாட்டிக்கிட்டார். அப்போ வந்து என்கொயரி பண்ணும்போது அவருக்கும் திரு ஈஸ்வரனுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிபிஐபியில் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி பிரைம் மினிஸ்டர்கிட்ட, அப்போ வந்து இவர் தான் லீசியான் லூங் தான், அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் மினிஸ்டர் எஸ் ஈஸ்வரனை நான் கொஞ்சம் என்கொயரி பண்ணோம் அப்படின்னு. சரின்னு அவரும் தாராளமாக கொடுத்துட்டார். என்கொயரி பண்ணுங்க, எதுவுமே மூடி மறைக்கக்கூடாது, எல்லா உண்மையும் வெளியே வரணும்னு சொல்லிட்டு அவரும் அலோவ் பண்ணிட்டார். அப்புறம் இவங்க என்கொயரி பண்ணதில் திரு ஈஸ்வரன் மேலே வந்து குற்றச்சாட்டு வந்து பதிவு பண்ணாங்க. ஏன்னா ஊழல் குற்றச்சாட்டு பதிவு பண்ணாங்க. அஃப்கோர்ஸ் இது வந்து நிஜமாக லஞ்சம் வாங்குற ஊழல் அவர் பண்ணலை. ஆனால் அந்த ஆங் செங் பெங் அப்படிங்கிற அந்த பில்லியனர் பிஸ்னஸ்மேன் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வந்து ஃபார்முலா ஒன்னுக்கு அவர் தான் ஃப்ரான்ச்சைஸ் வாங்கியிருக்காரு சிங்கப்பூருக்கு. அது தொடர்பாக திரு ஈஸ்வரனோட அவருக்கு வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் இருந்திருக்கு. ஸோ இவர் தான் அதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணணும், சாங்ஷன்லாம் பண்ணணும், அதனால் தொடர்பு இருந்திருக்கு. அதனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, சில கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு, இலவசம் மாதிரி ஒரு ஒரு ஃபேவர் மாதிரி பண்ணியிருக்காரு. அதாவது இவருக்கு வந்து ஃபாரின் போகிறதுக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்துருக்காரு, ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டு. அப்புறம் அங்கே தங்குறதுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் புக் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்புறம் அங்கே கேளிக்கைகளுக்கு போகிறதுக்கெல்லாம் இவர் அந்த பிஸ்னஸ் மேனை செலவு பண்ணியிருக்காரு. அப்புறம் அங்கே நடக்கிற அந்த எஃப் ஒன் ரேஸ் ஏதோ இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து பெவிலியன் டிக்கெட்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நிறைய சலுகைகள் அவர் வந்து திரு ஈஸ்வரனுக்கு பண்ணியிருக்காரு. அதனுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் டாலர் ஆயிடுச்சு. இது டூ மச் தான். இது கண்டிப்பாக இது கை நீட்டி லஞ்சம் வாங்காட்ட கூட இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நீங்கள் மினிஸ்டராக இருக்கும்போது ஏதோ அவர் வந்து சரிங்க வாங்க காஃபி சாப்பிட்லாம் இல்லை டின்னர் போகலாம் ஒன்றா அப்படின்னா that is different thing, small things. But இந்த மாதிரி ஒரு நாலு லட்சம் டாலர் வரைக்கும் நம்ம அவர்கிட்ட சலுகை வாங்கிக்கிறது வந்து தவறு தான்.
அதனால ஈஸ்வரனுக்கு பதவியை நீக்கினது மாத்திரம் இல்லை, கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி அவர் குற்றவாளின்னு வந்து தீர்ப்பாகி அவரை ஜெயிலே போட்டாங்க. எட்டுக்கு நாலு அப்படிங்கிற ஒரு சின்ன ரூமில் கட்டாந்தரையில் படுக்கணும். ஒரு பலகை தான் தலைக்கு, ஏதோ ஒரு கிழிஞ்ச பாய் மாதிரி ஒன்று இருக்கும், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு கட்டாந்தரையில் படுக்கணும். மினிஸ்டராக இருந்தவர் எவ்வளோ ஒரு செல்வ செழிப்பில் வளர்ந்துருப்பார் அவர். அவருக்கும் வந்து இந்த நிலைமை தான். அதனால் இங்கே சிங்கப்பூரில் வந்து எதிர்கட்சிக்காரங்களை கொண்டி தான் இப்போ தண்டனை கொடுப்பாங்கங்கிறது கிடையாது. யாராக இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னால் எல்லாருமே சமந்தான். அதுலேயும் திரு பிரீத்தம் சிங் வந்து இந்த கோர்ட்டில் தண்டனை வாங்கின பிறகு அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து மக்கள் மன்றம் தான் பெருசு, நீதிமன்றம் பெருசு இல்லை, நான் வந்து மக்கள் மன்றத்தில் போய் முறையிடுவேன் அப்படிங்கிற ரீதியில் ஏதோ பேசியிருக்கார் அவர். இதெல்லாம் வந்து வேறு நாடுகளில் செல்லுங்க, சிங்கப்பூரில் செல்லாது. ஏன்னா சிங்கப்பூரில் வந்து கோர்ட்டுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுப்பாங்க. கோர்ட்டோட தீர்ப்புனா அது வந்து அதுக்கு அவ்வளோ மகிமை உண்டு. அதை லேசில் தள்ளிட முடியாது. மக்கள் மன்றத்தில் போவேன், எனக்கு வந்து கோர்ட்டு நீதிமன்றம் எனக்கு பெருசு இல்லை அப்படின்லாம் சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதுதான் அப்போ லா மினிஸ்டராக இருந்தால் திரு எட்வின் டாங்கிறவர் வந்து அதான் கிளியராக சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு போக்கு வந்து ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
When he was asked about his case involving Miz Raeesah Khan, he said, and I quote, "The court of public opinion can be a bigger court than any court in the world." This is an outrageous statement, plainly wrong, and also completely unacceptable. Let's be clear what happened in this case. Mister Singh was investigated and then he was charged. He went through a full and open trial and was convicted by the court for lying to a parliamentary select committee. The judge gave detailed grounds setting out the basis for the conviction. I think it ran into almost a hundred and fifty pages. This judgment is today valid and binding. Mister Singh has chosen to appeal, and that's his right. So we let the process run its course, and I will not comment on the case itself.
இப்போ நிறைய பேர் வந்து நீங்கள் எப்படி அவரை வந்து எதிர்கட்சி தலைவருங்கிற பதவியிலேருந்து நீங்கள் எப்படி நீக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து இந்திராணி ராஜான்னு ஒருத்தங்க இருக்காங்க. அதாவது பார்லிமெண்ட்டில் வந்து அவங்க ஒரு ஒரு மினிஸ்டர் மாதிரி அவங்க அவங்க ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கம்பெனியோட சிஇஓ இருக்கார், அவர் மேலே சில முறைகேடுகளுக்கான குற்றச்சாட்டு வைக்கப்படுது, அது ப்ரூவ் ஆகிடுது கோர்ட்டில். அப்படி ஆனால் கூட அவரை நீங்கள் கண்டினியூ பண்ணுவீங்களா சிஇஓவா அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. எக்ஸலண்ட், அவங்க ரொம்ப ஒரு இன்டெலிஜென்ட் லேடி, அவங்க எக்ஸலண்ட்டாக பேசியிருக்காங்க.
The case. It's a very simple point. When you have a C E O of a company, and let's say he has been charged and convicted of a matter of a crime of dishonesty, how many companies actually say, yes, it's okay, Mister C E O, please continue? How many?
Not very many. Why? In fact, probably not at all. Why? Because those companies value their reputation. They know that every time they go and do business, people look at them and wonder, how, uh, you know, you're a company and your C E O has been convicted for lying of dishonesty. What sort of company are you?
அதாவது பிரீத்தம் சிங் வந்து பொய் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் எப்படி வந்தது அவருக்கு அப்படிங்கிறதுக்கு பின்னால் ஒரு கதை இருக்குது. அதாவது ஒர்க்கர்ஸ் பார்ட்டியில் ரயீசா கான் அப்படின்னு ஒரு எம்பி இருந்தாங்க. இப்போ எம்பி இல்லை, அவங்க ரிசைன் பண்ணிட்டாங்க. அப்போ எம்பியாக இருந்தாங்க. அவங்க வந்து பார்லிமெண்ட்டில் ஒரு தடவை பேசின போது, அதாவது பெண்கள் சுய உரிமை குழு அது சம்மந்தமாக ஏதோ பேசின போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பெண்மணி வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டாங்க, அதாவது கற்பழிக்கப்பட்டாங்கங்கிறத டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாங்க. அந்த பெண்மணியை நான் வந்து காவல் நிலையத்துக்கு கூட்டிகிட்டு போனேன் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு. ஆனால் அங்கே இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர் வந்து இவரை வந்து இந்த பெண்மணியை பார்த்து ஒரு கேவலமாக பேசி, நீ வந்து குடிச்சிருக்க, நீ வந்து கண்ணாபுதான் ட்ரெஸ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை பார்லிமெண்ட்லேயே பேசிட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப தவறுங்க. அதாவது சிங்கப்பூருடைய போலீஸ் ஃபோர்ஸ் வந்து அவ்வளோ அவ்வளோ ஒரு டிசிப்ளின்டு போலீஸ் ஃபோர்ஸ். எந்த விதமான தப்பு தண்டாவும் பண்ண மாட்டாங்க, ரூல்ஸ் வயலேட் பண்ண மாட்டாங்க, அவ்வளோ பக்காவாக நடந்துப்பாங்க. இவங்க வந்து அந்த மாதிரி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி போலீஸ் ஆஃபீஸர் வந்து இந்த லேடியை வந்து ஒரு மாதிரி அவதூறாக பேசி திருப்பி அனுப்பிச்சிட்டாரு, எஃப்ஐஆரே ஃபை ரெஜிஸ்டர் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆகிடுது. நம்ம திரு சண்முகம் இருக்கார், அப்போ லா மினிஸ்டர், ஹோம் மினிஸ்டரும் அவர் தான் இப்போ கூட. அவருக்கு வந்து இந்த நான்சென்ஸை ஒத்துக்கவே மாட்டார். அவர் அவர் இப்போ பிடிச்சின்ட்டார், இவரை பிடிச்சி கேட்குறாரு, அந்த மாதிரி நீ இந்த மாதிரி சொல்கிறீங்களே, அதுக்கான இன்னும் கொஞ்சம் கூடுதல் விவரங்கள் கொடுங்க, எந்த போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் போனீங்க, இவர் இந்த பெண்மணியை கூட்டிகிட்டு சுமாராக எந்த மாதம் போனீங்க, அங்கே இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர் யார், ஒரு ஒரு ரஃபாக ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்க முடியும், சைனீஸா, மலேயா, இந்தியனா, ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச அளவு இன்ஃபர்மேஷன் கொடுங்க அப்படின்னு கேட்ட போதெல்லாம் இந்த ரயீசா கான் வந்து நானா என்னால் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா இது வந்து கான்ஃபிடென்ஷியாலிட்டி சம்மந்தமானது, அதனால் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட கான்ஃபிடென்ஷியாலிட்டி சம்மந்தப்பட்டதுனால நான் எந்த விவரமும் கூற விரும்பலை அப்படின்ட்டாங்க. சரின்னு திருப்பி சண்முகம் வந்து கேட்டார், அட்லீஸ்ட் நீங்கள் வந்து அந்த ஆஃபீஸர் பற்றி ஐடென்டிஃபை பண்ண வேணாம், அட்லீஸ்ட் எந்த போலீஸ் ஸ்டேஷன் போனீங்க அதையாவது சொல்லுங்கள், எந்த மாதம் போனீங்க அதையாவது சொல்லுங்கன்னு. அப்புறம் வந்து அவங்க திருப்பி சொல்லிட்டாங்க, என்னால் கான்ஃபிடென்ஷியாலிட்டி ரீசனுக்காக என்னால் எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்க முடியாது. கடைசி வரைக்கும் அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுக்கவே இல்லை. ஏன்னா இது அவங்க பொய் சொல்லியிருக்காங்க பார்லிமெண்ட்டில், அதனால she is not able to give any information in support of her charge. அந்த மாதிரி ஆனதுனால அவர் வந்து பொய் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவர் வந்து அந்த அந்த லேடி வந்து ஒர்க்கர்ஸ் பார்ட்டியில் தான் எம்பியாக இருக்காங்க. அந்த ஒர்க்கர்ஸ் பார்ட்டிக்கு தலைவர் தான் திரு பிரீத்தம் சிங். இப்போ அவரையும் வந்து விசாரிச்சாங்க, இந்த மாதிரி உங்கள் எம்பி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த பெண்மணி கிட்ட நீ என்ன ஒரிஜினலாக பொய் சொன்னையோ அதையே கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. Take it to the grave அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ப்ரிவிலேஜ் கமிட்டி போட்டாங்க இதை என்கொயரி பண்ணுறதுக்கு, பார்லிமெண்ட்ரி ப்ரிவிலேஜ் கமிட்டி. அந்த ப்ரிவிலேஜ் கமிட்டியில் இவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து ரயீசா கான்கிட்ட நீ வந்து உண்மையை சொல்லிடு, உண்மையை ஒத்துக்கோ அப்படின்னு சொன்னேன் அப்படின்ட்டார். ஸோ இவங்க வந்து ரயீசா கான்கிட்ட செக் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை அவர் அப்படி சொல்லலை, நான் சொன்ன பொய்யை அப்படியே கண்டினியூ பண்ணுன்னு தான் சொன்னார் என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து ஓரளவு ப்ரூவ் ஆயிடுத்து. அதனால் இவர் பொய் சொல்லிட்டாரு அப்படிங்கிற ஒரு நிரூபணம் வந்து ஆயிடுச்சு. அதனால இவர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணி ஃபர்தராக போச்சு.
May I ask Miz Khan for those details?
Miz Raeesah Khan, if you can furnish the details, please. Thank you.
Uh, thank you, Minister, for the clarifications. Um, like I said, it did happen three years ago, and I haven't been successful getting in touch with the person that I accompanied. Um, and, you know, with regards to confidentiality, I would prefer it for it to remain that way. Thank you.
So I asked uh, which police station and uh, which month and um, the identities of the officers to the extent that Miz Khan knows them.
Miz Khan, to facilitate the investigation by the police to check.
Thank you. I do not know the identity of the police officers.
Um, but the questions on police station, date, et cetera.
Uh, with regards to confidentiality with the survivor, I would not like to reveal any of this information. Thank you.
So we are talking about the police station. That's got nothing to do with the confidentiality of the survivor.
Understand, Minister. Miz Raeesah Khan? Uh, Minister's not asking about the identity of the individual, but the location.
I understand, but uh, with regards to conf- confidentiality, I wouldn't like, I, w- I will not be revealing the any other information. Thank you.
அதாவது பிரீத்தம் சிங்குக்கு வந்து, அதாவது ஒரு ஆளுக்கு வந்து எப்போவுமே ஏதாவது ஒரு இடைஞ்சல் கஷ்டம் வருது, இடையூறு வருதுன்னு வச்சுங்களேன், அப்போ ஒரு மாதிரி ஷேக் ஆகிடுவார். ஆகிட்டு அவர் என்ன பண்ணுவார்னா, மற்றவனையும் குறை சொல்கிற. இப்போ பள்ளிக்கூடத்துலலாம் பார்த்தீங்கன்னா டீச்சர் வந்து ஒரு பையனை பிடிப்பாங்க, ஏன்டா அவன் பக்கத்துலேருந்து நீ பல்பத்தை திருடின அப்படின்னு கேட்பாங்க. உடனே அந்த ஆள் அந்த பையன் என்ன பண்ணான், டீச்சர் டீச்சர் அந்த பையனும் வந்து இன்னொரு பையன்ட்டு சாக் பீஸை திருடிட்டான் டீச்சர் அப்படிம்பான். அதே மாதிரி திரு பிரீத்தம் சிங் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் திரு தர்மன் சண்முகரத்னம், அதான் இப்போ பிரசிடெண்ட்டாக இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த டயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கோர்ட்டால் வந்து தண்டனை விதிக்கப்பட்டார். அதை அவர் சுட்டி காமிச்சிருக்கார்.
அவரே அந்த மாதிரி பண்ணியிருக்காரு, நான் பண்ணது பெருசா அப்படிங்கிற ஒரு சஜஷனில் அவர் பண்ணியிருக்காரு. அதாவது இதில் என்ன ஆக்சுவல் ஃபேக்ட்னு கேட்டிங்கன்னா, திரு தர்மன் சண்முகரத்னம் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் he was only director of some economics போர்டோ ஏதோ தான் அது, இது அஃபீஷியல்னு வச்சுக்கலாம், பியூரோக்ராட்டை. அப்போ வந்து பத்திரிகைக்காரங்க போயிருக்காங்க. பத்திரிகைக்காரங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் போயிருக்காரு, மனு பாஸ்கரன் அப்படின்னு ஒரு மேபி தமிழா மலையாளமாக தெரில. அவர் வந்து திரு தர்மன் சண்முகரத்னத்தை சந்திக்கிறதுக்கு போயிருக்காரு. அவரும் வந்து ஒரு ப்ரைவேட் செக்டாரில் ஒரு பொருளாதார நிபுணராக தான் இருந்திருக்காரு. இவர்கிட்ட போனபோது பேசி இருந்திருக்காங்க ரூமில். அப்போ வந்து அவருடைய கான்ஃபிடென்ஷியல் ஃபைல், அதாவது திரு தர்மன் சண்முகரத்னம் வந்து ஒரு கான்ஃபிடென்ஷியல் ஃபைல் வச்சுருக்காரு டேபிளில். அதில் வந்து ஜிடிபி ப்ரொஜெக்ஷன்ஸ் இருக்கும். அதாவது சிங்கப்பூருடைய கிராஸ் டொம டொமஸ்டிக் ப்ராடக்ட்லேயே ஜிடிபி ப்ரொஜெக்ஷன் எவ்வளோ, four point six four point eight something. அதை வந்து கவர்மெண்ட் வந்து டிசைட் பண்ணி வச்சுருக்கு, இன்னும் வெளியிடலை. ஆனால் இந்த ஆள் என்ன பண்ணியிருக்கார் பாஸ்கரன், அதை வந்து நைஸாக பார்த்துட்டார். பார்த்துட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த பிஸ்னஸ் டைம்ஸ்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் சொல்லிட்டார், இந்த மாதிரி ஜிடிபி ப்ரொஜெக்ஷன் வந்து ஃபோர் பாயிண்ட் எயிட்டோ ஃபோர் பாயிண்ட் சிக்ஸோ என்னமோ அது சொல்லிட்டாரு. அவங்க வந்து அதை பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அடுத்த நாள் பேப்பரில். இது வந்து before the government release this this data. So அது வந்து தவறாக பட்டுருச்சு. ஏன்னா கவர்மெண்ட் தான் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணோம், அதுக்கு முன்னால் அவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ எப்படியோ அது லீக் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேர் மேலே கேஸ் போட்டாங்க. அதில் தர்மன் சண்முகரத்னமும் ஒருத்தர். அவர் மேலே என்ன கேஸ்னால், இந்த மாதிரி எப்படி அவங்க அவரை வந்து பனிஷ் பண்ணாங்க, அதுவும் ஆயிரத்தி ஐநூறு டாலர் ஏதோ ஃபைன் பண்ணாங்க. இது வந்து கவனக்குறைவு, அஃபிஷியல் சீக்ரெட் ஆக்ட்ஸ் படி கவனக்குறைவாக இருந்திருக்காரு. இவர் வந்து இந்த ஃபைலை பத்திரமா உள்ளார ட்ராயர் உள்ளே எங்கேயாவது வச்சுருக்கணும், டேபிளில் வச்சதுனால அந்த ஆள் எடுத்து பார்த்துருக்காரு. அதனால் கவனக்குறைவு, அந்த கவனக்குறைவுக்கு தான் இவர் மேலே ஃபைன் போட்டாரே தவிர எந்த விதமான மற்ற ஒரு ஈவில் ஃபீலிங்ஸுக்கெல்லாம் ஃபைன் பண்ணலை.
The third of August, I spoke in this House on the motion on empowering women. During my speech, I had shared an anecdote of a survivor of sexual assault. I was not present with the survivor in the police station as I described. I wish to correct the record by retracting the anecdote that I shared on the third of August, and I wish to apologize to the Singapore Police Force.
இப்போ ரயீசா கான் வந்து தன்னுடைய குற்றத்தை வந்து ஒத்துன்ட்டாங்க. நான் வந்து தவறாக சொல்லிட்டேன், நான் வந்து அந்த மாதிரி எந்த பெண்ணையும் நான் கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கெலாம் போகல, இது வந்து ஒரு தவறான குற்றச்சாட்டு, அந்த காவல்துறை சிங்கப்பூர் காவல்துறையிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஒதுங்கி போயிட்டாங்க. ஆனால் இவர் வந்து மாட்டிக்கிட்டார். திரு பிரீத்தம் சிங் வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இந்த மாதிரி நான் வந்து அவங்கள்ட்ட உண்மையை ஒத்துக்க சொல்லி சொல்லிட்டேன் அப்படிங்கிறாரு. ஆனால் அவங்க வந்து அவர் அந்த மாதிரி சொல்லலை, என்னை வந்து அந்த நான் என்ன பொய் சொன்னேனோ அதே கண்டினியூ பண்ணுன்னு சொன்னார் அப்படின்னு அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் இவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தண்டனை கிடச்சிருச்சு. இதை வந்து ஒரு ரொம்ப ஒரு ஊதி பெருசாக ஆக்கிறது வந்து அர்த்தமே கிடையாது. அதாவது நம்ம ஏதாவது தவறு பண்ணோம்னா அதுக்கான என்ன தண்டனையோ அதை வந்து நம்ம எதிர்கொள்ள வேண்டியதுதான். இவரை எந்த விதத்துலையும் வந்து இந்த எம்பி பதவியிலேருந்து எடுக்கலை, அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை. ஜஸ்ட் அந்த லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் அப்படிங்கிற அந்த போஸ்ட்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. நீங்கள் வேறு யாராவது கூட நீங்கள் தேர்ந்தெடுத்து அப்பாயிண்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன காரணம்னு தெரில, வேறு யாரையும் அவங்க தேர்ந்தெடுக்கல. மேபி அவங்கள ரெண்டு மூணு பேர் இருக்கலாம். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன போட்டியா என்னன்னு தெரியல. அவங்க வந்து நாங்கள் வேறு யாரையும் தேர்ந்தெடுக்க போகிறது இல்லை அப்படின்னு ஒர்க்கர்ஸ் பார்ட்டியில் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கிறது இது வந்து சிங்கப்பூரில் நடக்கிறது முதல் டைம் இது. இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை ஊதி பெருசாக்கிறது வந்து அவ்வளோ சரியில்லை. அவ்வளோதான் நம்ம சொல்லுவோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.